பர்கூரா? பர்கூர்னா எங்க இருக்குது? ஆந்திரால இருக்கா?
மருங்கூர் மரு இல்ல மருங்கூர் மருங்கூர் மருங்கூர்
மருங்கூர் சர்ச்சில் இருக்கீங்களா? மருங்கூர் சர்ச்சில் இருந்து உங்களுக்கு இங்க வர சொன்னது யாரும்? அனுப்பி வச்சது யாரு?
நாங்கள் தான்
நீங்க தான் வர்றீங்க. அங்க இருந்து உங்களுக்கு யாரு வர சொன்னது?
நாங்கள் தான் சார் இப்போ ஊழியத்துக்கு நாங்கள் தான் வரோம்.
என்ன ஊழியம்னா என்ன பண்ணுவீங்க? ஆளுக்கு பத்தாயிரம் பணம் கொடுப்பீங்களா? வாங்க சேர்ந்து கொடுப்போம்.
ப்ரே பண்ணிட்டு போகிறதா
இல்ல பிரே பண்றதுன்னா என்ன பண்ணுவீங்க? என்ன
எல்லாரும் நல்லபடியாக சுகம் அடைஞ்சு வீட்டுக்கு போகணுங்கிறதுக்காக
இப்ப எல்லாரும் நாங்கெல்லாம் சுகாடைய வேணாம்னு நிக்கிறோமா? நீங்க மட்டும்தான் சுகாடையெல்லாம் நிக்கிறீங்களா? நாங்களும் சுகாடையணும்னு நிக்கிறோம். உங்க விசிட்டிங் கார்டு, ஐடி கார்டு ஏதோ ஒன்று கொடுங்க. என்ன நீங்க யாருன்னு எங்களுக்கு தெரியணும். நீங்க பர்கூர் டுர்கூர்னு இங்க படுத்திருக்க பேஷண்ட்டுக்கு ஏதாவது தண்ணியில ஏதாவது விஷம் கலந்து விட்டு போயிட்டீங்கன்னா யாரை போய் நாங்க கேட்கறது?
அதெல்லாம் பண்ண மாட்டோம்.
பண்ண மாட்டாங்கிறதுக்கு நிச்சயம். நான் யாருங்கிறதுக்கு இந்த விசிட்டிங் கார்டு இருக்கு, உங்கள்கிட்ட இருக்கா? நான் யாரும் விசிட்டிங் கார்டு இருக்கு, உங்கள்கிட்ட இருக்கா? இப்ப யாருன்னு தெரியும்ல. ஏன் உங்களுக்கு இந்த வேணாத வேலை? பர்கூர் எந்த மாவட்டத்தில் இருக்கு?
நாகப்பாடு
நாகை மாவட்டத்தில். நாகை மாவட்டத்தில் இருக்கவன் எல்லாம் நல்லா இருக்கானா? நாளை நாகை மாவட்டத்தில் நொண்டி முடம் படுத்திருக்கவங்களாம் ஏஞ்சி நடந்து ஓட ஆரம்பிச்சுட்டானா? நாகை மாவட்டத்தில் கொரோனா சரியா போச்சா? கொரோனா பீரியட்லாம் எங்க போனீங்க? ஐயா உங்க உங்க பேர் என்ன? இந்த முதல்ல மாஸ்கா கேட்டுங்க. கொரோனாலாம் போயிடுச்சு, மாஸ்கா கேட்டுங்க. உங்க பேர் என்ன?
கோவா கோவா
போவாஸ். போவாஸ். நீங்க நான் உங்க சொந்த ஊரு
கோவாலடி
வௌவாலடி எங்க இருக்கு?
சன்னாவர் பக்கம்
சன்னாபுரம் பக்கத்தில்.
சன்னாபுரம். இங்க இருக்க சன்னாபுரம். இப்ப பர்கூர் நீங்க
அல்ல என்ன இந்த சன்னாபுரம் இல்லைண்ணா, சன்னாபுரம் நான் நன்னிலம் தாண்டி.
நன்னிலம் தாண்டி. இப்ப நன்னிலத்துல இருக்கோம் எல்லாம் நல்லா இருக்கானா உயிரோட? அவனு சாவறதே இல்லையா அந்த ஊர்ல? நன்னிலத்துல எவனும் சாவறதே இல்லையா? சொல்லுங்க. நீங்களும் என் சகோதரர் தான், ஒன்னும் பிரச்சனை கிடையாது. என்ன உங்களுக்கு என்ன வேணுமோ நாங்க செய்யறதுக்கு தயாரா இருக்கோம். தயவு செய்து இந்த ஏமாத்து வேலையை இதோட விட்டுருங்க. விட்டுறீங்களா?
சரி சார்,
ஏமாத்து வேலையை விட்டுறீங்களா?
வரமாட்டேன் சார்.
இல்ல வரமாட்டாங்கிறது இல்ல, நீங்க அடுத்த ஆள் வந்தாங்க. இங்க பாருங்க, திருப்பி சொல்றேன் சகோதரரே, நீங்க நான் என்ன போல நினைச்சு நானும் உங்களை நேசிச்சு தான் வச்சு பேசிட்டு இருக்கிறேன்.
சரி சரி.
சரியா? நான் உங்களை எந்த விதத்திலையும் துன்புறுத்துறதோ மிரட்டுறதோ நான் ஆளு கிடையாது. ஆனா தயவு செய்து, ஏற்கனவே அவன் கஷ்டப்பட்டு படுத்து கிடக்குறான், உடம்பு சரியில்லை, கை போச்சு, கால் போச்சு, மூக்கு போச்சுன்னு படுத்து கிடக்குறான். அவனை நீங்க போய் உட்காந்து இன்னும் அரை மணி நேரம் அவனுக்கு டார்ச்சர் கொடுத்தீங்கன்னா சொல்லுங்க, உங்க ஐடியாவை சொல்லுங்க. நீங்க உங்களை எப்படி இந்த கும்பகோணத்துல ஜிஹெச் நிர்வாகம் உள்ள விட்டுச்சுன்னு தெரியலப்பா. இதுக்கு அடுத்த அடுத்த கேஸ் ஜிஹெச் பேர்ல போட போறேன். சரி, இப்ப இதை வந்துட்டு போறீங்களா? மத்தியான சாப்பாடு சாப்பிடுறீங்கன்னா வாங்கி தருவா. சாப்பிட மாட்டீங்க, டோட்டலா விரதமா? உங்களுக்கு சாப்பாட்டுக்கு காசு ஏது? என்ன தொழில் பண்றீங்க? தொழில் இல்ல, ஒரு தொழில் இல்லாம நீங்க பஸ்ல வர்றது, இந்த இவங்களை வந்து பாக்குறது, நீங்க உங்களுக்கு உண்டான செலவு, இதுக்கெல்லாம் பணம் யாரு கொடுக்குறா?
அவர் வந்து கிறிஸ்டினு
இதான் வச்சுக்கிட்டு இருக்கேன், கதையை வச்சுக்கிட்டு இருக்கேன். இல்ல இப்ப நான் என்னோட கேள்வி, உங்களுக்கு பணம் யாரு கொடுக்குறா?
பணம் யாருக்கு
பணம் யாரு கொடுக்காம நீங்க எப்படி நாகப்பட்டினத்துல நீங்க எப்படி வந்தீங்க? திருட்டு ட்ரெயின் ஏறி வந்தீங்களா? இல்ல திருட்டு பஸ்ல ஏறி வந்தீங்களா?
சிட்டிஸ்டெல்லாம்
அது ஒரு சில பேர் திருட்டு ட்ரெயின் ஏறி வந்தாங்க நாகப்பட்டினம் திருவாரூர்ல இருந்து கும்பிடுறதுக்கு. அதெல்லாம் நாங்க உங்கள்கிட்ட கேட்கல, நாங்க உங்கள்கிட்ட கேட்கிறோம். நீங்க எதுல வந்தீங்க? உங்களுக்கு காசு ஏது?
சுத்தமாக
சொந்தமானா என்ன அது பண்ணி அவ்வளவு கோடி சொன்னா நீங்க ஏது பணம் ஏது உங்களுக்கு?
கோடீஸ்வரர்லாம் வந்து
பணம் ஏது அதை சொல்லுங்க நீங்க. நான் சொல்றேன், இன்னமும் சொல்றேன் சகோதரரே, உங்களுக்கு பசிக்குதுன்னு சொல்லுங்க, நான் சோறு வாங்கி தரேன். உங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லுங்க, மாரியம்மன் கோயில வேண்டிக்கிட்டு உங்களுக்கு பதில் நாங்க அழகு குத்திவிட்டு எங்க மாரியம்மன் கோயில சுத்துறோம். இந்த கதை எங்க அங்க போட்டோம், இங்க விடக்கூடாது உங்க கதைய. இப்ப எத்தனை பேர் இன்னைக்கு எங்களுக்கு சாமி சரியில்லை உங்கள்ட்ட மாறணும்னு எத்தனை பேர் வந்தாங்க?
அதெல்லாம் அதெல்லாம் இல்லை, யாருமே சொல்ல மாட்டாங்க.
இங்க உங்களோட பணி என்ன? நான் கேட்ட கேள்விக்கு ஒரே ஒரு பதில கரெக்டா சொல்லணும். இங்க உங்களோட பணி என்ன அதை மட்டும் சொல்லுங்க.
ஜெபம் பண்ண தான் வந்தது.
ஜபம் பண்ணி என்ன பண்ணுவீங்க?
சுகம் பெறணும், சுகமான வருவோம்.
எப்படி?
சுகம் பெறணும், சுகமான வருவோம்.
அப்ப டாக்டர்லாம் இங்க வைத்தியம் பார்க்கலன்னு அர்த்தமா? அப்படி எடுத்துக்குவா? ஆர்எம்ஓ டிஎம்ஓ எல்லாம் டாக்டர்லாம் யாரும் வைத்தியம் பார்க்கல, நீங்க பண்ற ஜபத்துல தான் இவங்க உயிரை எடுத்து பொழைச்சு போறாங்கன்னு சொல்லவா? எழுதிடுவோம் அப்படியே ஹிஸ்டரியில. இயேசுநாதர் போட்டோ ஒண்ணு வச்சு அவரு எல்லாம் பரிசுத்த ஆவி சுதன் பிதா உதன் மேல ஏத்திடுவாருன்னு போட்டு வச்சுட்டு டாக்டர் எல்லாம் வீட்டுக்கு அனுப்பிடுவோமா? திருப்பி சொல்றேன், உங்களை பார்த்தா எனக்கு பாவமா இருக்கு. உங்களை இயக்கலாம் பாருங்க ஒரு மிஷினரி, அந்த மிஷினரியை விட்டு நீங்க விடுவீங்க, இல்ல உங்களை வச்சு நாங்க மிஷினரியை விடுவிப்போம்.
இதெல்லாம்
யார் அமுச்சு விட்டாங்கன்னு
இது வரைக்கும் இவ்வளவு பிரச்சனை நல்லா கேட்டுங்க. எல்லாம் நர்ஸு கிட்ட அவங்க எல்லாருமே வந்து உங்க மேல குறைதான் சொல்லிட்டு போனாங்க. யாராவது அவர் பண்ணது கரெக்ட்னு சொன்னாங்களா?
ஐயா, நான் உள்ள நுழைஞ்சோடனே சொல்லி அனுப்பிச்சுட்டேன், இங்க வேணாங்க, இங்கதான் எழுதி போட்டிருக்காங்கல்ல, எந்த வித மத பிரச்சாரமும் செய்யக்கூடாதுன்னு சொல்லி அனுப்பிச்சிருக்காங்கல்ல.
அது இருக்கா? போர்டு இருக்கா? மத பிரச்சாரம் செய்யக்கூடாதுன்னு ஜிஹெச்ல போர்டு போட்டிருக்கா? எப்படி நீங்க ஜிஹெச்ல போறீங்க? உங்க ஐடி கார்டை கொடுங்களா? வெள்ளை கார்டு ஐடி கார்டு ஐடி கார்டு இல்லைன்னா அப்புறம் நீ யாரு நீ?
யார் அமுச்சு விட்டாங்கன்னு கேளுங்கண்ணே.
இது வரைக்கும் மரியாதையா பேசிட்டு இருக்கல. ஐடி கார்டு இல்லைன்னா நீ யாரு? நீ என்ன கசம் வைக்க வச்சிருக்கியா ஜிஹெச்ல? எதுக்கு வந்திருக்க நீ? அது ஐடி கார்டு இல்லாமலாம் உன்னை எந்த திருச்சி பிள்ளையும் ஏத்த மாட்டான். இதெல்லாம் நீ வேற விட்டே காது குத்து.
இல்லை சார், இல்லை சார்,
நீ எந்த ஐடி கார்டு நீ கேட்க பாரு. உன் அனுமதி இல்லாம நான் பைக்குள்ள கையை விடக்கூடாதுன்னு நினைக்கிறேன். பையில என்ன வச்சிருக்க?
இல்லை சார், ஐ ஐடி கார்டு இல்லை சார்.
எடு
பாருங்க,
எடுன்னு. நீ பையில என்ன இருக்கு எடு.
ஐடி கார்டு தரமாட்டாங்க.
நீ துறையா நீ பையில என்ன வச்சிருக்க? பைபிள் ஒன்னோடது, அதை நான் தொடக்கூட மாட்டேன், அது நீ வச்சுக்க. அப்புறம் வேற பணமே இல்லைங்கிற கட்டுக்கட்டா பணம் வச்சிருக்க.
பைபிள் பைபிள் இல்லை சார், இது கைப்பிடி கைப்பிடி
அதெல்லாம் என்னது இது? எதுக்கு கைப்பிரதி? இங்க எதுக்கு ஜிஹெச்ல எதுக்கு கைப்பிரதி?
ஏன் அவன் உயிருக்கு போராடிட்டு இருக்கான். இந்த நேரத்துல போய் மதம் மாத்துறீங்களே, உங்களுக்கு கேவலமா தெரியல?
ஏன் வயசு போன காலத்துல இப்படி பண்றீங்க?
இல்ல இல்ல, அதுக்கு ஒரு டீம் வந்துருக்கு.
நீனே ஒரு வயசுல மூத்தவர் தானே, உனக்கே படுத்துக்கிட்டு இருந்தா யாரு வந்து இது பண்ணுவா?
அண்ணா யார் யார் வந்தாங்கன்னு கேளுங்கண்ணே.
ஒன்னையே நான் திருப்பி திருப்பி கேட்கறேன், அந்த உன் கையெல்லாம் இப்படி கிடக்க, நீ தோல் டாக்டரை போய் பார்க்கணும். அதை விட்டு நீ ஜெபம் பண்ணி இந்த தோல் வியாதியை சரி பண்ணிடுவியா? இல்ல உன்னைய விட சீனியர் பர்சன் யாரும் இல்லையா அதை சரி பண்றதுக்கு? ஏன் ஏன் இந்த இந்த பொழப்பு ஏன்?
சரி,
திருப்பி சொல்றேன் சகோதரரே, நானும் உடன்பிறப்பா நினைச்சுதான் பேசுறோம். என்னைய பொறுத்தவரையிலும் அந்த மதம் இந்த மதம் ஜாதியெல்லாம் கிடையாது. நான் இந்து மதத்தை சார்ந்தவன். எனக்கு எல்லா மதமும் ஒண்ணுதான், எல்லா மக்களும் ஒண்ணுதான். புரியுதா? அந்த மத வழிபாடுங்கிறது வேற. எவன்ட்டையும் இங்க ஸ்க்ரூ போட்டு திணிக்க கூடாது. புரியுதா? நாளைக்கு ஒரு மணி இந்த இடத்துல ஜிஹெச் உள்ள நீனோ உன் சம்பந்தப்பட்ட ஆளையோ பார்த்தேன்.
இல்ல எத்தனை பேர் வந்திருக்காங்கன்னு கேளுங்கண்ணே.
இப்ப இப்ப எத்தனை பேர் இருக்காங்க இங்க?
இது யாரும் இல்லை.
இந்த கதையெல்லாம் விடக்கூடாது. நீ இங்க வந்துட்டு உன்னை உட்கார வச்சா போலீஸ்ல தூக்கணும்னா எல்லா பேரும் வருவான், அது எனக்கு தெரியும்.
இல்லை இல்லை இல்லை, நான் தான் வந்தேன், யாரும் வரல, நான் மட்டும் தான்.
ஒரு ஐடி கார்டு இல்லாம நீ யாரையா நீ?
சார் சரவணன், ஆ அண்ணே அண்ணா சரவணன் போனாடிங்கண்ணே, சரவணன் போனாடிங்க, வர சொல்லுங்கண்ணா.
நான் யாருன்னு ஐடி கார்டு இல்லாம நீ யாரு?
இங்க
நீ நான் இங்க பாரு, இப்ப எங்களுக்கு இங்க மதமாற்றம் பண்ணக்கூடாது, எங்களுக்கு சட்டம் தெரியும், போலீஸ் தெரியும், எல்லாரும் எங்களுக்கு அனுமதியோட தான் நீங்க பண்றீங்கன்னா நீங்க பண்ணிட்டு போங்க.
ஐடி கார்டு
அனுமதி இல்லாத ஒரு இடத்துல ஜிஹெச்ல இவ்வளவு இந்த இடத்துல உட்காந்து நீ பண்றீங்கன்னா யார் துணிச்சல் நீ பண்ற?
அதான் சார்.
உனக்கு நோக்கம் என்னையா? உனக்கு வாழ்நாள் நோக்கம் என்ன?
அண்ணனா விடுங்கண்ணா, பாவம் போங்க.
இல்ல உனக்கு உனக்கு வாழ்நாள் நோக்கம் என்ன?
விடுங்கண்ணா. இல்ல இது சாதாரண விஷயம் இல்லம்மா. நீங்க சாதாரணமா நீங்க சொல்லிட்டு போறீங்க, எவ்வளவு பேர் மாறுறாங்க தெரியுங்களா?
நல்லா கேட்டுக்க. நீ இங்க பாரு, நீ வந்து நீ சர்ச்சைக்கு போ, நீ வழிபடு, நீ இயேசுநாதரை கும்பிடு, அதெல்லாம் உன் தனிப்பட்ட இனம் மொழி உன்னோட சம்பந்தப்பட்டது.
இதனால உங்களோட எல்லாமே இதாகுது.
அதுக்கெல்லாம் நாங்க வர்றதுக்கு எங்களுக்கு எந்த விதத்துலயும் உரிமை கிடையாது. அது உன்னோட விருப்பம். உன் மதத்துக்குள்ள நான் வரமாட்டேன். புரியுதா? இங்க இருக்கிறவனா குளறுபடி பண்ணிட்டு இருந்தா அடுத்த ட்ரிப்பு வந்தேன்னு வச்சுக்கேன், லேக்கா தூக்கி ஒன்றரை ஜாம் தூக்கி கொண்டு ஸ்டேஷன்ல வச்சிருவான்.
சரி சார்.
இனி இந்த பக்கமே வரக்கூடாது. ஓடி போ ஜிஹெச் விட்டு வெளியில.